அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். கோடை மழை இயல்பை விட அதிகமாக இருந்ததால் வெயிலின் தாக்கம் பெரிய அளவில் தெரியவில்லை. பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. கோடை காலம் முடிந்து ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு என அறிவிக்கப்பட்டு உள்ளது. வெயிலின் தாக்கம் இல்லாததால் கடந்த ஆண்டுகளைப் போல அல்லாமல் இம்முறை குறித்த தேதியில் பள்ளிகள் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்துள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, கன்னியாகுமரி, தென்காசி, நெல்லை, நாமக்கல், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களின் மழையின் அளவு பதிவாகியுள்ளது. வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக தஞ்சையில் 37 டிகிரி செல்சியஸும், குறைந்தபட்சமாக கரூர் பரமத்தியில் 20.5 டிகிரி செல்சியஸும் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஒரு வாரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பை சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழையும், நெல்லை மாவட்டத்தின் மலைப்பாங்கான பகுதிகள், தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும். மதிருப்பூர், திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. நாளை கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழை பெய்யும். நெல்லை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தேனி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யலாம். திருப்பூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புகள் உள்ளன. மே 27ஆம் தேதி கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. மே 28ஆம் தேதி கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. 29ஆம் தேதியன்று கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், நீலகிரி, திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 30 மற்றும் 31ஆம் தேதிகளில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. சென்னை மற்றும் புறநகரில் இன்றும் நாளையும் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளன. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.